செங்கோட்டையனை பாஜக அதிமுகவை பாஜகவோடு கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அதிமுகவை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு செங்கோட்டையனை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணிக்கு சம்மதிக்காவிட்டால் செங்கோட்டையனை முன்னிறுத்தி கட்சியை பிளவுபடுத்துவதற்கு கூட பாஜக முயற்சி செய்தார்கள். சென்ற ஜனவரியிலிருந்து அக்டோபர் மாதங்களுக்குள்ள பத்து மாதங்களில் நான்கு முறை அவர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். பாஜக அவர்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுகிற பொழுது அவரிடத்துல அவர் பொதுச் செயலாளர், கட்சி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அவர் தலைமைக்கு பாஜக ஏற்பாடு செய்கிறது என்பதாகெல்லாம் பேசப்பட்டிருக்கு. ஆனால் கூட்டணி ஏற்பட்டவுடன் பாஜக அமைதியாகிவிட்டார்கள். செங்கோட்டையனையும் அமைதியாக இருக்க சொல்லி சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரை அமைதி காக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் திரு செங்கோட்டையன் அவர்கள் பாஜக ஆதரவு கிடைக்கும் என்று நம்பி அந்த ஒருங்கிணைப்பு முயற்சி, பசும் பொன்னில் சந்திப்பு, சசிகலாவை முன்னிறுத்தி பேசியது.
ம். ம். ஏற்படுத்தின. ம். ம். ம்.
சசிகலாவை முன்னிறுத்தி பேசுவதை பாஜக விரும்பல.
ம்.
அந்த இடத்துல அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள்.